Welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம வந்து சீக்கிரமாக வந்து சரி ப ரெடி பண்ணிடலாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பேர் என்னென்னு பார்த்திங்கன்னா, தேங்காய் பால் வச்சு நம்ம வந்து ஒரு அல்வா செய்யலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து குக்கிங் தெரியாதவங்க கூட வந்து இது ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் மூடி தேங்காய் தாங்க எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோதாங்க இருந்தது. உங்களுக்கு ஏ அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. முக்கால் மூடி தேங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் சுகர் எடுத்திருக்கேங்க. ஸோ தேங்காவை நல்லா வந்து உடச்சிட்டு நம்ம அந்த பேக் சைடில் இருக்கிற அந்த தோலை வந்து நீக்கிடலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கலரும் நமக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருந்தால் நமக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறதுனால தோல் நல்லா சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறத நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடி தோட்ட வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ மிக்ஸி ஜாரில் போட்டு நமக்கு வந்து ரொம்ப நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நமக்கு தேங்காய் பால் அல்வாவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. கைப்படாமல் தண்ணி படாமல் நம்ம ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எல்லா தேங்காவையும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நான் தண்ணி ஊற்றி நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், நெய் ப்ளஸ் வந்து சர்க்கரை இருந்தாலே நமக்கு போதுங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் நெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் அல்வாவுக்கு வந்து அதிகமாக தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நெய் வந்து நமக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆறு ஸ்பூன் இருந்தாலே போதுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் காட்டன் கிளாத் வச்சு கூட நீங்கள் தேங்காய் பாலை மட்டும்தாங்க எடுக்கணும். அந்த திப்பியை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது போட்டால் நமக்கு வந்து டேஸ்ட்டும் வராது, ப்ளஸ் வந்து நமக்கு அல்வா சாப்பிடும்போது நல்லா இருக்காதுங்க. அதனால் நான் வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒயிட் கிளாத் இருந்தாலும் ஒயிட் கிளாத்தில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இதை நான் எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு டைம் வந்து கிரைண்ட் பண்ணிட்டு தாங்க போட்டேன். ஏன்னா இந்த டைம் வந்து சரியாக மசியல்னாலும் நம்ம திருப்பி போடும்போது நமக்கு வந்து நல்லா மசிச்சு வருங்க, தேங்காய் பால் வருன்றனால நான் எடுத்திருக்கேன். ஸோ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து தேங்காய் வந்து அதிகமாக வந்து நம்ம ரெகுலர் பேஸஸில் வந்து நம்மளுடைய சாப்பாடு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது. ஸோ கண்டிப்பாக வந்து தேங்காய் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்கிற அந்த தேங்காய் சக்கையை வந்து நான் அப்படியே செடிங்களுக்கு வந்து உரமாக நான் வந்து போட்டுருவேங்க. ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா அந்த டம்ளர் அளவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் வந்து எனக்கு வந்து மூணு டம்ளர் அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்ததுங்க. மூணு டம்ளர் அளவுக்கு நான் ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நம்ம அதிகமாக ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு அல்வா நம்ம செய்யும் போது நமக்கு அதிலே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு அல்வா நல்லா திரண்டு தான் வரும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க மாவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு இருந்தாலும் நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஸோ வந்து ரெண்டு டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதாவது மூணு டம்ளர் தேங்காய் பாலுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரையும் முக்கால் டம்ளர் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு அல்வாவில் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக பாதாம் வந்து வறுத்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ நல்ல ஒரு பேனில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து நான் சொன்ன தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் நான் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம போடும்போது உடனே ஊற்றுனோடனே கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம கட்டி ஆனாலும் பட் நம்ம கொஞ்சம் வேகணுன்றனால தான் நம்ம தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். அது எக்ஸஸாக இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை நல்லா நம்ம அல்வாவை வந்து கைவிடாமல் கிண்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வந்து நமக்கு நல்லா இந்த க இந்த இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சீனி சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்வீட்டாக இல்லைங்க, மீடியமாக தான் இருந்தது. உங்களுக்கு சுகர் வேணுன்னா இன்னொரு டம்ளர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆயிலையோ இல்லைன்னா நெய்யோ கூட ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு அல்வா நல்லா திரண்டு நல்லா வந்து வெந்து வருங்க. ஸோ வந்து நமக்கு இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பவுடர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை வந்து நான் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தர்பூசணி சீட்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேங்க. ஸோ அதையும் வந்து நான் போடும்போது அல்வா சாப்பிடும்போது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாயில் வந்து ஒன்று ஒன்றா தட்டுப்படும் போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் அதிகமாக பிடிக்குன்றனால நான் வந்து அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பூ தேங்காய் பால் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மற்ற அல்வாலாம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் வந்து வேலை எடுக்குங்க. பட் இந்த தேங்காய் பால் அல்வா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து நமக்கு வேலை எடுக்காது. ப்ளஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. ஏன்னா நமக்கு ஹேர் க்ரோத்துக்கெலாம் வந்து நல்லா வந்து தேங்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பிளேட்டிங் பண்ணிடலான்றதுக்காக பிளேட்டில் வந்து நான் ஆயிலோ இல்லைனா வந்து நெய் நெய் ஆட் பண்ணுனா நெய்யை ஆட் பண்ணி பிளேட்டிங் பண்ணிடுறேங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நமக்கு அல்வாவோட ப எப்போ நமக்கு வெந்துருச்சுன்னு தெரியும்னு பார்த்தீங்கன்னா நெய்யெல்லாம் நமக்கு வந்து வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். நெய் ஊற்றுனாலும் சரி இல்லை எண்ணெய் ஊற்றுனாலும் சரி. ஸோ அது கரெக்டான பக்குவம் பதம்ன்ட்டு நம்ம அந்த டைமில் வந்து இறக்கி வச்சிடலாம்.
ஸோ கொஞ்சம் ஆறட்டோங்க. ஆறுற வரைக்கும் அந்த நெய்யை நான் அப்படியே விட்டுறேங்க. ஆறுனதுக்கப்புறமா இது வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டதுனால நமக்கு பீஸ் பீஸாக வரும். கோதுமை ஆட் பண்ணோன்னா நமக்கு வந்து நல்லா கொல கொலன்னு வருங்க. பட் நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணனால நமக்கு நல்லா பீஸ் பீஸாக வந்து தனித்தனியாக மைசூர் பாக்கு மாதிரி நமக்கு வருங்க. ஸோ கொஞ்சம் நம்ம ஆற விடலாம். சுட சுட சாப்பிடும்போது நமக்கு நல்லா வந்து கொல கொலன்னு இருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் ஓகே, இல்லைன்னா ஆற விட்டு பீஸ் போட்டு நீங்கள் கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்டாலும் ஓகே. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான வந்து தேங்காய் பால் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த நெய்யெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பீஸ் போட்டு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தாங்க பண் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. நமக்கு அப்படியே பார்க்கும்போது எடுத்து நம்ம சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் வேறு எதனா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னா அந்த என்ன ரெசிபி செய்யணும், என்ன ஸ்வீட் செய்யணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அந்த அதை வந்து நான் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks.